பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று வரை. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். என் கடவுளே, உம்மில் நம்பிக்கை கொள்கின்றேன். நான் வெட்கமுற விடாதேயும், என் பகைவர் என்னை கண்டு நகைக்க விடாதேயும். உண்மையிலே உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவது இல்லை. காரணமின்றி துரோகம் செய்பவரோ வெட்கத்திற்கு உள்ளாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி பொன்னான உமது இறை வார்த்தைகளை கொடுத்து உமது வார்த்தையின்படி நடக்க எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. சோர்வுற்ற பொழுதெல்லாம் எங்களுடைய சோர்வை எடுத்து மாற்றி ஆண்டவரே பலத்தின் ஆவியை கொடுத்தவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் இந்த உலகத்திலே வெட்கம் அடைந்தது கிடையாது. உம்மை நாடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்த பிள்ளைகள் யாருமே கைவிடப்பட்டதாக சரித்திரம் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தொடக்க காலங்களில் இருந்தே உம்மோடு கூட இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை நீர் கேட்டிருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலுக்கும் நீர் பதில் தந்திருக்கின்றீர். அதே போல் தகப்பனே, இந்த நாளில் என் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன், என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன், என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பேன், என் ஆண்டவரை விட்டு வழி விலக மாட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே எனக்கு என் ஆண்டவர் தான் என்று சொல்லி உம்மை நோக்கி இருக்கக்கூடிய, உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோருடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அதிகரிப்பீராக. விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இதுவரை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்திருக்கின்றீர். இதுவரை தகப்பனே, யார் யாரெல்லாம் எனக்கு அடையாளம் வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்காதாம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் கெட்டது நடந்து கொண்டு இருக்கின்றது, ஏன் ஆண்டவர் என் மீது முகத்தின் ஒளியை ஒளிக்க மாட்டேங்கிறார், என் ஆண்டவர் ஏன் என் மீது இரக்கம் கொள்வது இல்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கின்றது, தனிமையில் இருக்கின்றேனே என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய தனிமை உணர்வை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கைவிடப்பட்ட நிலைமையை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அப்படி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை அதிகரித்து அவர்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் உயர்த்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் பாவி சுவாமி, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தியிருக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு எதிராக பாவத்தின் நிமித்தம் கலகம் செய்திருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் முழுவதுமாக இழந்து தவித்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே ஆன்மீக ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இழந்து போன சமாதானத்தையும் அமைதியும் தருவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி இருக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய உள்ளத்திற்கு ஆறுதலாய் கடந்து வருவீராக. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி, பழிக்கப்பட்டு விடாதபடி நீர் எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல கைக்கும் இட கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் அநேக பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, நான் செய்வது நல்லதா கெட்டதா என்பதை அறிந்து கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே ஆண்டவரே, பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவ கட்டுகளிலும் சாப கட்டுகளிலும் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். சிந்தனையினால் பாவம் செய்தவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மற்றவர் மீது காம வேட்கை கொண்டு அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கக்கூடிய உடல் பூர்வமான இச்சைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். இப்படிப்பட்ட பாவங்களை செய்வதை தூண்டிய குடிவெறிக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். விபச்சார பழக்க வழக்கங்களுக்கும் புகையிலை பழக்கங்களுக்கும் அடிமையாகி நீர் கொடுத்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட உடலை அழித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது கல்வாரி ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரிப்பீராக. என் ஆண்டவர் தாமே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது பிள்ளைகளை நீர் தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணம் அடைகிறார்கள். உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னித்து அவருடைய நோய்களை குணமாக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தாங்க முடியாத நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, நோயினால் அவமானப்பட்டு இருக்கிறார்களோ, வெட்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்களுடைய நோய்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்தில் சொன்னதுபடி எனது தழும்புகளால் நீங்கள் குணமாவீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உமது தழும்புகளினால் அவர்களை குணமாக்குவீராக.
ஏனென்றால் வார்த்தைகளையும் அனுப்பி குணமாக்கக்கூடிய வல்லமை உம்மிடம் உண்டு என்பதை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நீரே நல்லவரும் வல்லவருமாய் இருக்கின்றீர், நேர்மையுள்ள தெய்வமாக இருக்கின்றீர். எனவே உம்மை நோக்கி மனதுருக்கத்தோடு நோய்க்காக மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுகர் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீர் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு மனவேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எளியோர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மண்ணுலகம் முழுவதும் அதில் இருக்கக்கூடிய அனைத்தும் உம்முடையது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். நாங்கள் அனைவரும் உமது சாயலாய் இருக்கிறபடியினால், நீர் எங்களை படைத்தபடியினால் எங்களுடைய நோயை அறிந்திருக்கின்றீர். உமது இரத்தத்தினால் சுத்திகரித்து நோயுள்ள இடங்களில் உமது தழும்புள்ள கரம் தொடுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் கவலையோடும் வேதனையோடும் துன்பத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, திரு பாடல்கள் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர், இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிந்து ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை தேடி வரும் பொழுது எங்களுடைய கவலையை உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு தாய்மார்கள் தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய எண்ணங்கள் திட்டங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கடந்து வந்த பாதைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தீய எண்ணங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கெட்ட செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்தில் அவர்கள் மீது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்பட்டு அவருடைய பிள்ளை பிள்ளைகளை ஆசீர்வதித்து கொண்டு இருப்பதை போல இவர்களின் மூலம் வந்த சாபங்கள் பிள்ளைகளை தாக்கி விடாதபடி அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் திரு பாடல்கள் அறுபத்தி ஏழு ஏழிலே வாசிக்கின்றோம், கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக, உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நேரத்திலே அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்கள் பலப்படுத்தப்பட்டு என் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, விண்ணப்ப குரலை கேட்கவரே, பிள்ளைகளுடைய குரலை கேட்டு இந்த நாளில் பதில் கொடுப்பீராக. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு அதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் அருள் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுத்து உமது மகனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஞானத்தின் ஆவியையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறைவாழ்வை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமீன்.